திருப்பாவையினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம். கிட்டத்தட்ட திருப்பாவையினுடைய நிறைவுக்கு நாம் வந்து விட்டோம். சென்ற பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி இவர்கள் எல்லா விதமான ஆடை ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு இந்த சக்கர பொங்கலை சாப்பிட்டாங்களான்னா சாப்பிடல. ஏன்னா கூடியிருந்து குளிச்சு உறவினர்களை பார்த்த பிறகு சாப்பாடு உள்ள போகுமா? இறைவனை பார்த்த பிறகு சாப்பாடு உள்ள போகுமா? கண்ணனுடைய கூடிய பிறகு சாப்பாடு போகுமா? இந்த கிருஷ்ண பக்தியினாலே ஒரு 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 கீழே தான் உணவு இருக்கு. அதனாலதான் அவன் சொன்னா, ஏன் இவங்க வந்து முழங்கை வழிவாரன்னு நெய்யெல்லாம் முழங்கை வழிவார போயிடுச்சா, இவங்களுக்கு வாயில அந்த நெய் படலையான்னு சொன்னா, இந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்டாதானே வாயில போய் படுறதுக்கு. இவங்க அந்த உற்சாகத்தில கையை கொண்டு போய் சில பேர் இருக்கிறான், இந்த உணவு சாப்பிடும் பொழுது ஏதாவது சொல்லுவான், அதுக்கு பதில் சொல்றதுக்காக உணவை கீழே வைத்து விடுவான். அல்லது வேற ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பேசும்போது அந்த விஷய சுவாரஸ்யத்தினாலே அந்த உணவை சரியா சாப்பிட மாட்டான். வாயில கொண்டு போந்தா அவன் கேட்பான், ஒரு மகிழ்ச்சியா அதை ஒரு பதில் சொல்வான். அந்த மாதிரி இவர் கிருஷ்ண பக்தி மகிழ்ச்சியிலே இவர்கள் இந்த சகர பொங்கலை வாயிலேயே போட்டுக்கலையா அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான நயம் சொல்வார்கள். அப்படி மகிழ்ச்சியான தருணத்திலே இறைவன் திடீர்னுட்டு ஒரு ஒரு உரையாடலை தொடங்குகின்றான். அவனிடத்துல போய் எல்லாம் கேட்டாச்சு, லிஸ்ட் போட்டு கொடுத்தாச்சு. இப்ப இறைவன் கேட்கின்றான், அது சரி, எல்லாம் சென்றதெல்லாம் சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறேன். பொதுவாகவே நான் ஒரு சாஸ்திர கட்டுப்பாடு வச்சிருக்கிறேன் இல்லையா, ஒரு ஆளுக்கு உத்தியோகம் தரணும்னா அவன் என்னது பாஸ் பண்ணியிருக்கணும், இப்படிப்பட்ட தகுதிகள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னுட்டு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரத்தை வரையறுத்து கொடுத்தவனே பகவான் தான். இப்ப அந்த சாஸ்திர ரீதியா சில கேள்விகளை கேட்கிறான். உங்களுக்கு நான் வந்து விட்டேன், உங்களிடத்திலே ஆயர்குலத்திலே பிறந்து விட்டேன், என்னை நீங்கள் நம்பி விட்டீர்கள், எல்லாமே சரிதான். ஆனாலும் நீங்கள் ஒரு பெரிய கைங்கரியத்தை கேட்கிறீர்கள், இப்படி பல விஷயங்களை கேட்கிறீர்களே, அதுக்கான தகுதி உங்களிடத்துல இருக்கிறதா? நீங்க ஏதாவது சாஸ்திரத்தை படிச்சு வச்சிருக்கிறீங்களா? நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்கிறான். இவர்கள் அதற்கு பதில் சொல்வதாக அமைந்த பாசுரம் தான் இந்த அற்புதமான பாசுரம். அப்போ பக்திக்கு எது தகுதி, இறைவனை அடைவதற்கு எது தகுதி, ஒரு பக்தனுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும், ஒரு வைணவனுக்கு வேண்டிய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், இதை சொல்வதுதான் இந்த பாசுரத்தினுடைய தாத்பரியம். இதுல இவங்க முதல்ல சொல்றாங்க, நான் நீங்க என்ன பண்ணுவீங்க, நீ உங்களுடைய அந்த அமைப்பு என்ன, நீங்க தபஸ் பண்ணீங்களா, நீங்க சாஸ்திரங்களை படிச்சீங்களா, வேதத்தை படிச்சீங்களா, அதை படிச்சீங்களா, இதை படிச்சீங்களாங்கிறான். இந்த மாதிரி நாங்க ஒண்ணுமே படிக்கல. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துன்போம். அதை பதிலா சொல்ற மாதிரியான உரையாடலிலே அமைந்த இது ஆச்சாரியர்கள் அவ்வளவு அற்புதமான உரையை வாரி வாரி வழங்கி இருக்கிறார்கள். அதனால கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துன்போம். நாங்க ஒன்றும் பண்ணல, கறவைகள் பின் சென்று, அதுவும் அந்த பசுமாடு பால் கறக்கும், அதை வித்து காசாக்கி ஏதோ வை வாயையும் வயிற்றையும் கழுவிக்கிட்டு அங்கே இருக்கலாங்கிறதுக்காக கானம் சேர்ந்துன்போம். அப்போ காட்டுக்கு போவீங்களா, தவம் பண்ணுவீங்களாங்கிறான். அந்த வேலைக்காக கிடையாது, நாங்க மாடு மேய்க்கிறதுக்காக போறோம். கறவைகள் பின் சென்று கானம், அதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். கறவைகள் பின் சென்று கானம் சென்றிருப்போம். அறிவொன்றும் இல்லாத உங்களுக்கு சாஸ்திர ஞானம் இருக்கான்னா யார்கிட்ட போய் எதை கேட்கிற? எழுத படிக்காத தெரியாதவங்கிட்ட போயிட்டு சங்க இலக்கியத்தை கேட்கிற மாதிரி இருக்கே, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அறிவொன்றும் இல்லாத, அறிவொன்றும் இல்லாத என்ன, உன்னை தவிர வேறு அறிவில்லாதன்னுட்டு அர்த்தம். நீ யார் என்பது தெரியும். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்ல அரும்பெரும் தெய்வம் என்பதை அறிந்தவர்கள் இவர்கள். நீதான் பரமாத்மா என்பது எனக்கு தெரிந்த பிறகு வேற என்ன தெரிய வேணும்? அதுக்கு என்ன ப்ரூஃப் வேண்டி கிடக்கு? எதுவுமே கிடையாது. அறிவொன்றும் உன்னை தவிர வேற எந்த அறிவும் கிடையாது. உன்னை தவிர வேற அறிவு கிடையாது. அறிவொன்றும் இல்லாது, அறிவொன்றுமே இல்லாது ஆய் குலத்து, அப்படிப்பட்ட குலத்தில பிறந்துட்டோம் நாங்க. அப்படியெல்லாம் வேதம் படிக்கக்கூடிய ஒரு இனத்தில பிறந்து அப்படியே வம்சாவழியா வேதத்தை கற்றுக்கிட்டு வரலையே, அறிவொன்றும் இல்லாத ஆய் குலத்து. அப்ப என்னதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேரு இருக்கு? பகவானே நீயே வந்து பிறந்திருக்கிறியே, எங்க குலத்தை தேடி தானே வந்து பிறந்திருக்கிற, இதை விட என்ன இருக்கும்? நீயே செலக்ட் பண்ணி ஒரு குலத்துல பிறக்கிறன்னா அதே குலத்துல நாங்களும் பிறந்திருக்கிறோம் இல்லையா? அப்ப நீ நானும் ஒன்னா போயிட்டோம் இல்லையா? நீ பிறந்த குலத்திலே நானே பிறந்திருக்கிறேன் என்று சொன்னால் இதை விட பெருமை என்ன இருக்கு? உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீங்க என்ன புண்ணியம் பண்ணீங்கன்னா, புண்ணியம் பண்ணாத இடத்துல என்னை பிறந்திருப்ப, அதனால புண்ணியம் பண்ண இடத்துல தானே பிறந்திருக்கிற. அப்போ புண்ணியம் பண்ண இடத்துல புண்ணியனான நீயே பிறந்ததினாலே நாங்களும் புண்ணியம் பண்ணி இருக்கிறதா ஒரு அர்த்தத்தை எடுத்துக்க வேண்டியதுதான். உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா. இத்தனை ஒரு தப்பு வச்சுக்கிட்டு, இத்தனை மிஸ்டேக்ஸ் வச்சுக்கிட்டு, இத்தனை ஒரு பள்ளத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து மேட்டில் ஏறலான்னு பாக்குறீங்களே அப்படின்னு சொன்னா, அவர் என்ன சொல்றாரு, மேட்டுல இருக்கிற தண்ணி தானே பள்ளத்துல பாயும், எவங்கிட்ட இருக்கோ அவங்கிட்ட தானே வாங்க முடியும். ஆகையினால இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், குறை ஒன்றும் இல்லாதவன், நாங்கள் குறைவுடையவர்கள், குறைவுடையவர்கள். இவன் ஒரு ஆயிரம் ரூபா அவன் ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருக்கானா ரெண்டு பேரும் சமமா போயிடுவோமே. இவன் அவன்கிட்ட கை நீட்டுறானா, இவன்கிட்ட ஒண்ணு இல்லை அவன்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். நீ எல்லாம் உடையவன், நாங்கள் எதுவுமே இல்லாதவர்கள். எல்லாம் உடையவன் எதுவுமே இல்லாதவர்களுக்கு தருவது தானே நீதி. இன்னைக்கு சமூக நீதினு சொல்றாங்களே, அதுதானே சமூக நீதி. அந்த நீதி தான் எங்களுக்கு காப்பாத்துது அப்படின்னு சொல்றாங்க. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, ஒரு குறையும் உனக்கு கிடையாது. அதுவும் நீ கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ண பிறகு, எங்களை காப்பாத்தின பிறகு, ஏழைகளை காப்பாத்தின பிறகு, அதுக்காக தானே வந்திருக்கிற. அப்படி வந்த பிறகு என்ன குறை இருக்க முடியும்? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. இந்த உறவு இருக்குதுலே, இந்த உறவு அவனுக்கும் நமக்குமான உறவு, இந்த உறவு ஒரு கூட சம்பந்தத்தோடு போவது கிடையாது. உறவுகளில் ரெண்டு வகை இருக்கு. ஒரு வகை என்பது உத்பாதிக உறவு, ஒரு வகை நிருபாதிக உறவு. உத்பாதிக உறவுனா வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு ஒரு ஜென்மத்துல நம்முடைய அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பணக்காரன் வீட்டில் பிறக்கிறோம், ஏழை வீட்டில் பிறக்கிறோம், ஒரு சாதாரண அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறோம், பெரிய நாலெட்ஜபிளாக இருக்கக்கூடிய பெரிய வேத பண்டிதருக்கு பிறக்கிறோம். இதெல்லாம் நம்ம கையிலேயா இருக்கு. ஆனால் எல்லா உறவுலையுமே இறைவனுக்கு நமக்குமான உறவு ஏழை பணக்காரன் எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
ஏழைக்கு ஒரு இறைவன், பணக்காரனுக்கு ஒரு இறைவனா கிடையாது, எல்லாருக்கும் ஒரு இறைவன் தானே. அதனால அந்த உறவு இருக்குது இல்லையா, அந்த உறவை உன்னாலேயும் நீக்க முடியாது, என்னாலேயும் நீக்க முடியாது. உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அறியாத பிள்ளைகள். சரி, இவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, ஆனா இது வரைக்கும் எவ்வளவு சொன்னீங்க? மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை நீங்க, நாராயணன்னு சொன்னீங்க, எத்தனையோ பேரை சொன்னீங்களே, எவ்வளவு பேர் அதுல வருது இந்த பாட்டுல. மணிவண்ணன்னு சொன்னீங்க, இப்படியெல்லாம் சொன்னீங்களே. ஆனா இப்பதானே கோவிந்தான்னு சொல்றீங்க. கோவிந்தாங்கிறது ஏழைகளுடைய திருநாமம், ஏழைகளுக்கு கதி இல்லாதவர்களுக்கான திருநாமம், குறைவொன்றும் இல்லாத திருநாமம். இப்படிப்பட்ட ஒரு திருநாமத்தை விட்டுவிட்டு எளிமையின் கண்பட்ட திருநாமம், ரொம்ப சுலபமான ஒரு திருநாமம். அதனாலதான் திருப்பதிக்கு போகும்போது அவன் கோவிந்தா கோவிந்தாங்கிறான். கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னால் அவன் கொட்டி கொட்டி கொடுக்கிறான். வேற எவ்வளவோ வேத மந்திரங்கள் எல்லாம் இருக்கு. பேர் ஆயிரமுடைய பெரியோன்னு அவனை சொல்றதால ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இது ரொம்ப எளிமையான ஒரு சாதாரண குழந்தை கூட சொல்லுமே கோவிந்தான்னுட்டு. அப்போ இந்த பெயரை கூப்பிடும் பொழுதுதான் அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். இந்த கோவிந்த நாமத்துக்கு முன்னாடி மற்ற நாமங்கள் எல்லாம் பெரும் பேர். ஆனால் கோவிந்த பட்டாபிஷேகம் கிடைச்ச பிறகு அவன் அந்த பெயரை ரொம்பவும் விரும்புகிறான். நாம் விரும்புகிற பெயரை சொல்லி அழைத்தால் யாருக்குமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அப்படி எம்பெருமானுக்கு இருக்கிறது. அந்த பேரை அழைத்த உடனே அவனுக்கு மகிழ்ச்சி வந்துருச்சு. அப்புறம் இத்தனை நாளா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் பழைய பேரை சொல்லி கூப்பிட்டீங்க அப்படிங்கிறான். அப்பதான் சொல்றாங்க, சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, உன்னை அப்படியெல்லாம் கூப்பிட்டுட்டோம் என்னட்டு. இப்ப இந்த பெயர் தான் இந்த இடத்துல ஒரு பெரிய அவனுக்கும் இவர்களுக்குமான ஒரு பெரிய சண்டையாயிருக்கு. ஏன்னா இப்ப கோச்சிக்கிறான், பாக்கி விஷயத்தெல்லாம் விட்டான். நீ படிச்சியா போனியா, அது தெரிஞ்சதா இது தெரிஞ்சியா, தபஸ் பண்ணியா, நான் சொன்ன சட்ட புத்தகங்கள்லாம் படிச்சியா, சாஸ்திரப்படி நடந்தியான்னு சொல்றதெல்லாம் மறந்துட்டான். ஏன் அந்த பேரை வச்சு கூப்பிட்டேங்கிறான். இருபத்தேழு பாட்டா ஏன் அந்த பேரை வச்சு கூப்பிட்ட? இப்பதானே நீ கோவிந்தாங்கிற நாமத்தை சொல்ற, சீர் கோவிந்தான்னு சொல்ற, அதனால ஏ, நீ ஏன் அப்படி பண்ணீங்கன்னு சொல்றான். அவங்க சொல்றாங்க, நீ ஒன்றும் கோச்சிக்காத, அது தப்பு தான், அது தப்பு தான், என்னமோ அது ரொம்ப பெரிய பேருன்னுட்டு எல்லாம் சொன்னாங்கன்னு நானும் சொன்னோம். எங்களுக்குரிய பேரு, உன்னால என்ன முடியுமோ அதை செஞ்சா இறைவன் உன்னிடத்துல வந்து விடுகிறான். அதனால சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, சீரிய சீற்றத்தோடு அருளாதே. இறைவா, இறைவான்னா தலைவனேன்னு அர்த்தம். அதாவது சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவானி தாராய் பறையல் வரம்பாவாய். இந்த பறைய தந்துறான், இந்த கைங்கரியத்தை தந்துறான், நாங்க கேட்ட விஷயத்தை தந்துறான் அப்படின்னுட்டு இவர்கள் மிகவும் அவனிடத்துல இப்போ கொஞ்சம் இணக்கமாயிட்டாங்க ரெண்டு பேரும். அப்படி இணக்கத்தோடு பாடுகின்ற ஒரு அற்புதமான பாசுரம் தான் இந்த பாசுரம். ஒரு பிரபன்னன் அவனுக்கு இருக்க வேண்டிய ஆறு வகையான குணங்கள், அவனுடைய பக்தி, எல்லாவற்றையும் நான், அதாவது இது கை முதலின்மைன்னு சொல்றது, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு, அதனாலதான் சர்வதர்மான் பரித்தேச்சேன்னு சொன்னான். அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தான் இதுல சொல்றான். எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வாங்கிறத இந்த இடத்துல இவன் உரையாடலின் மூலமா காமிக்கிறான். ஏதாவது என்கிட்ட அதை படிச்சேன் இதை படிச்சேன்னா அவன் போக சொல்லிடுவான். எதை படிச்சாலும் நீ கிட்டக இருக்கும்போது அதெல்லாம் பயன்படாது என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் இறைவரிடத்திலே போய் சரணடைகிறார்கள். அதாவது உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை அப்படி என்பதை அழுத்தமாக சொல்லுகின்ற அற்புதமான பாசுரம் தான் இந்த கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அதாவது மூன்று மகாமந்திரத்திலே சரம ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். ஒரு பிரபன்னனுடைய குணங்களை சொல்லுகின்ற பாசுரம், இறைவனுடைய நீர்மை குணங்களை சொல்லுகின்ற பாசுரம் இந்த பாசுரம் என்பது பெரியவர்களுடைய கருத்து.